அணிலுக்கு இரை வைக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். இங்கே மதுப்பிரியர்கள் அதிகம். இந்த ஆலமரத்துக்கு அடியில் தான் அணில் நிறையா வரும். இந்த ஆலமரத்தில் நிறைய அணில் இருக்குது, பெரிய ஆலமரம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்தை கறந்து விட்டுருப்பேன், ஸ்பீடு பண்ணி கறந்து விட்டுருப்பேன். ஒரு அணிலுமே வரல. அடுத்ததாக ஒரு அணில் வந்து மேலேருந்து இறங்குச்சு. ஆனால் அந்த அணில் இறங்குச்சா கீழே விழுந்துச்சான்னு கூட தெரில. ஆக்சுவலி அந்த அணிலை பார்க்கும்போது தப் தவறி கீழே விழுந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ரீமேக் பண்ணி பார்த்துங்க, அது தவறி கீழே விழுந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு வழியாக ஒரு அணில் வந்து இரை திங்கிறதுக்காண்டி வந்திருக்கு. இன்னும் எத்தனை அணில் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரொம்ப நேரமாக இந்த ஒரு அணில் மட்டும் தான் இரை சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் ரொம்ப கறந்து விட்டுருக்கேன். கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலே கறந்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தான் மேலேருந்து இன்னொரு அணில், அதாவது ரெண்டாவது அணில் கீழே வந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு வந்த அணில் ரெண்டாவது அணிலை கிட்டேயே விடலை, இரை திங்கவே இல்லை, சுற்றி சுற்றி துரத்திக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது அணிலை பக்கத்துலேயே விட மாட்டேன்ருச்சு. அதுவும் உரிச்சக்கல்லை திங்கிறதுக்காண்டி சுற்றி சுற்றி வந்துச்சு, விடவே மாட்டேன்ருச்சு. அடுத்து மரத்துலேருந்து மூணாவது அணில் என்ட்ராச்சு. என்னன்னு தெரில, மூணாவது அணில் வந்தோன்னே ரெண்டை ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்த அணில் ஓடிடுச்சு. இதுவும் பெருசுன்னு பார்த்தா இதுதான் ரொம்ப பொடுசாக இருக்குது, ரொம்ப சின்ன அணில், அதாவது குட்டி அணில். அடுத்து மேலேருந்து ஒரு நாலாவது அணில் வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்த ரெண்டு அணிலுமே இப்போ காணோம். மேலே வந்து ஒரு புதுசாக ஒரு நாலாவது ஒரு அணில் வந்துச்சு. அந்த அணிலும் இந்த சின்ன அணிலை பார்த்து பயந்துக்கிட்டே நின்றுச்சு. அடுத்ததாக ஒரு அணில் இப்போ கீழே வந்துச்சு. அந்த அணில் வந்தோன்னே அந்த சின்ன அணில் வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து அந்த சின்ன அணில் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு கல்லையாக தூக்கி தூக்கிட்டு ஓடிச்சு. மதுப்பிரியர்கள் செய்த வேலையினால் அணிலுக்கு பின்னால் வாலில் அதோட ஸ்டிக்கர், அதாவது அந்த கண்ணாடி பாட்டிலோட ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு பாருங்கள்.
கடைசியில் ஒரு பத்து அணில்கிட்ட கீழே வந்து இறங்கி தா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.